ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Rishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். மத்தியானம் லஞ்ச் ரெசிபி. என்கிட்ட இருந்த வெஜிடபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரேடிஷ் முள்ளங்கி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ முள்ளங்கி வச்சு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எப்பயுமே யூஸ்வலாக செய்கிற சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு அந்த மாதிரி இல்லாமல் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு யோசித்தேன். ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணுன்னு தோணுச்சு. அது என்ன டிஃப்ரெண்ட்டானா முள்ளங்கி பச்சடி செய்யலான்னு யோசித்தேன். அம்மா வந்துட்டு முள்ளங்கி பச்சடி சூப்பராக செய்வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் முள்ளங்கி எல்லாம் செய்யும் போது நிறைய கரெக்ட் சாப்பிடவே மாட்டேன், முள்ளங்கியா வேண்டான்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு இருந்தேன். பட் முள்ளங்கியில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, ஸோ நானுமே இனிஷியல் ஸ்டேஜஸில் முள்ளங்கி வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தேன், சாப்பிடாம இருந்தேன். என்னோடய கொலீக் ஒருத்தர் வந்துட்டு முள்ளங்கி ரொம்பவே நல்லதுன்னு சொல்லும் போது தான் ஸோ நான் அப்படி என்ன நல்லது இருக்குன்னு சொல்லிட்டு நான் கூகுளில் போயிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணேன் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஆஃப் முள்ளங்கின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து தெரிஞ்சதுக்கப்புறமா இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதை வந்துட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கோமே, சாப்பிடாம இக்னோர் பண்ணுறோமேன்னு யோசித்தேன். பார்த்தீங்கன்னா அது முள்ளங்கி வந்துட்டு ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை க்யூர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹார்ட் டிசீஸ் ஆகட்டும், ஹை பிளட் ப்ரெஷர், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ டைப்ஸ் ஆஃப் பிளட் கேன்சர்ஸுக்குமே ஒரு ரொம்பவே நல்லதாக இருக்குது. ஸோ இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த முள்ளங்கியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முள்ளங்கியோட லீஃப்லேயுமே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. Rich in minerals, vitamin C, vitamin K. So இவ்வளவுமே முள்ளங்கியோட லீஃப்லையுமே இருக்குது. எப்பயுமே நம்ம முள்ளங்கியோட லீஃபை வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். இன்கேஸ் நம்ம சாம்பார் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கீரை பொரியல் மாதிரி ஏதாவது செய்யறதா இருக்கட்டும், முள்ளங்கி லீஃப் கிடைச்சா கண்டிப்பாக அதையும் யூஸ் பண்ணி செய்யுங்க. இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற முள்ளங்கியை வேஸ்ட் பண்ணலாமா? கண்டிப்பாக இல்லை. ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, சாம்பார் எப்பயுமே நான் செய்கிறது தான். ஸோ சாம்பார் செய்ய இன்றைக்கி சாப்பிட பிடிக்கல. அதனால என்னென்னா கொஞ்சம் உரப்பாக புளிப்பாக ஒரு முள்ளங்கி வச்சு நான் என்ன பண்ணலான்னு யோசிச்சேன்னா பச்சடி செய்யலாம். ஸோ அம்மா பச்சடி செய்யும் போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நானும் பச்சடி செஞ்சு சாப்பிடலான்னு யோசித்தேன். ஸோ அந்த பச்சடி எப்படி செய்ய போகிறேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட ஹீரோ முள்ளங்கி, அதே மாதிரி முள்ளங்கியோட லீஃப் சொல்லியிருந்து இல்லைங்களா, ஸோ அதையும் வந்துட்டு பொடிசாக கட் பண்ணிட்டுறேன். முள்ளங்கி வந்துட்டு நான் 250 கிராம் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்த லீவ்ஸை வந்துட்டு அப்படியே வேஸ்ட் பண்ணாமல் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி இருந்ததுனால 2 எடுத்திருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு, புளி சேர்த்துக்கணும் நம்ம பச்சடிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா 4 எடுத்திருக்கேன். ஸோ இந்த காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்கணும்னால எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் அடிஷ்னலாக எடுத்துக்கலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் அவளுக்கு கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு உளுந்த பருப்பு, கொஞ்சம் சீரகம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் காய வச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் மூணுத்தையும் ஒன்றா போட்டு நான் வறுத்துக்கிறேன். பொன்னிறமாக வர அவளுக்கு நம்ம இதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ இவ்வளவையும் சேர்த்து நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்மள என்ன பண்ணலான்னா டொமேட்டோ சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் தக்காளி போட்டுட்ருக்கேன். என்னால் வந்துட்டு என்னென்னா நானே வீடியோ பண்ணிவிட்டு நானே தாளிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு தேவைக்கேற்ப உப்பு. தக்காளி பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கியாச்சு. இந்த இடத்துல நான் வந்துட்டு முள்ளங்கி சேர்த்துக்கிறேன். 250 கிராம் முள்ளங்கி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இது வந்துட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் குட்டி குட்டிஸாக பொடிசாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் கட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இது நம்மளோட இஷ்டம்தான். ஸோ லைட்டாக இந்த முள்ளங்கி கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கப்புறமா நான் முள்ளங்கியோட இலையும் சேர்த்துக்க போகிறேன். முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா நீர் சத்து ரொம்பவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வதக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ஆகிட்டு முள்ளங்கி நல்லா வதங்கி வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் முள்ளங்கி இலையும் சேர்த்துட்டேன். முள்ளங்கியில் வந்துட்டு நீர் சத்து நிறைய இருக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கி வரட்டும் நம்மளுக்கு. ஸோ பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஸோ ரொம்ப கருக வச்சிடாதீங்க, அதுக்கப்புறமா அதோட டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நான் புளி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்ச புளியும் பின்ன கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு கொஞ்ச நேரம் புளியை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
முள்ளங்கி நல்லா வதங்கி வந்தாச்சு. ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த திக்னஸ் போதும், கரெக்டாக இருக்கும். இதை தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த இடத்துல வேணும்னா நம்ம கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு சேர்த்துட்டு இல்லை, ஆல்ரெடி போட்டு வறுத்ததுனால நான் சேர்த்துட்டு இல்லை.
தாளிச்சாச்சு, இதை சேர்த்துக்கிறேன். நம்மளோட முள்ளங்கி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ கலர்ஃபுல், டேஸ்டி, ஹெல்தியான முள்ளங்கி பச்சடி சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்மளோட முள்ளங்கி பச்சடி ரெடி. இதுதான் என்னோட மத்தியான லஞ்ச். ஒயிட் ரைஸ், மார்னிங் பூரி செஞ்சிருந்தது, ஒரு பூரி மீந்துருச்சு. ஸோ அதோட நான் செஞ்சு சாப்பிட்றேன். அப்புறம் ரசம், கொஞ்சம் வீல் சிப்ஸ் இருந்துச்சு, அதையும் பொரிச்சிக்கினேன். ஸோ பூரி கூட எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ பூரி கூடவே இது ஒரு நல்ல காம்பினேஷன். ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சாப்பிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.